உங்களுக்கு நகைச்சுவை நடிகர் ஓமகுச்சி அவர்களை பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு அப்புறமா இந்த வீடியோவை பாருங்கள். தமிழ் சினிமாவில் தன் ஒல்லியான தேகத்தால் ரசிகர்களை கவர்ந்தவர் ஓமகுச்சி நரசிம்மன். தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் என தென்னிந்திய மொழிகளில் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட படங்களில் நடித்துள்ள அவரது ஒரே மகன் காமேஸ்வரா. தற்போது இவர் சுவாமிஜி ஓம் காமேஸ்வரா என சாமியாராக இருந்து வருகிறார். சித்தர்கள், சாய்பாபா, இயேசுவை நான் நேரில் சந்தித்திருக்கிறேன் என கூறி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள இவர் மக்களவைத் தேர்தலில் யார் ஜெயிப்பார்கள் என கூறி பலரையும் அதிர்ச்சி அடைய வைக்கிறார். சென்னை திருவல்லிக்கேணியில் தற்போது வசித்து வரும் இவர் மாதத்தில் பாதி நாள் மலேசியாவில் தான் கழித்து வருகிறார். காரணம் அங்குதான் அவரது குடும்பம் உள்ளது. காமெடிக்கு பேர் போன ஓமகுச்சி நரசிம்மனின் குடும்பத்தில் இருந்து அதேபோல் நடிகர் ஒருவர் வருவார் என எதிர்பார்த்தவர்களுக்கு காமேஸ்வரா சாமியாராகி அதிர்ச்சி அளித்துள்ளார். ஓமகுச்சி நரசிம்மனுக்கு திருமணமாகி 12 வருடங்கள் கழித்து பிறந்தவர் காமேஸ்வரா என்பது குறிப்பிடத்தக்கது.